ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே வந்து திரைப்படங்கள் பற்றி நிறையா பேசுவேன், பழைய படங்கள் பற்றி நிறையா பேசியிருக்கேன், புதிய படங்களுக்கு விமர்சனங்கள்லாம் பேசியிருக்கோம். ஆனால் சில படம்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சேன். அப்படி மிஸ் பண்ண படத்தை ஒன்று பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நடிகை Nithya Menen அவர்கள். அவங்க வந்து எந்த படம் நடித்தாலும் சரி, அந்த படம் ஏதாவது ஒரு நல்ல காட்சி அமைப்பு இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு என்னவோ தெரில, ஒரு ஆழ் மனசில் எனக்கு பதிஞ்சிருச்சு. அந்த மாதிரி தலைவன் தலைவி பார்த்தப்பையும் சரி, நான் அந்த ஓகே கண்மணி படம் பார்த்தப்பையும் சரி, திருச்சிற்றம்பலம் படம் பார்த்தப்பையும் சரி, இந்த மாதிரி வந்து எல்லா டைமுமே வந்து அவங்களுடைய நடிப்புக்காகவே கொஞ்சம் நேரம் பார்க்கலான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு படம் வந்து டக்குன்னு பார்க்குறேன் ஓடிடியில், இன்னும் Nithya Menen நடிச்சு அந்த படத்தை நம்ம விட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது வந்து பொங்கல் டைமில் ரிலீஸ் ஆன ஒரு படம். பொங்கல் டைமில் ரிலீஸ் ஆன படம். அந்த படத்துடைய கதாநாயகன் ஜெயம் ரவி, Nithya Menen அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை ரொம்ப அருமையான ஒரு டைட்டில், எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டைட்டில் அது, Kadhalikka Neramillai அப்படிங்கிறது. இந்த காதலிக்க நேரமில்லைங்கிறது கேட்டோடனே நமக்கு வந்து ரவிச்சந்திரன், ஆக்டர் ரவிச்சந்திரன், ஸ்ரீதர் டைரக்ஷனு, முத்துராமன், இந்த மாதிரி இந்த பழைய படம் வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வரும். குறிப்பாக அந்த பாலையா நாகேஷ் செக்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும், அந்த கதை சொல்கிற சீனு. அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கப்போ இந்த படம் வந்து என்னடா காதலிக்க நேரமில்லை டைட்டில் வச்சிருக்கோம், ஒருவேளை வழக்கமாக நமக்கு கதை தெரியாது, சரி ஓகே காதலிக்க நேரம்னு டைட்டில் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஏதோ இருக்கும் போல இருக்குது, அந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓ, அதை நம்ம நடுவில் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சிருந்தப்போ படம் பார்க்கலான்னு ஆரம்பித்தேன். படத்துடைய ஆரம்பத்திலேயே அந்த ஒரு கதை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு சொன்னாங்க. நாட்டுடைய பாப்புலேஷன் இவ்வளவு, உலகத்தில் பாப்புலேஷன் இவ்வளவு, ஸோ இன்றைக்கி வந்து அடுத்தது வந்து இந்த மாதிரி பாப்புலேஷன் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து இப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்துருந்தாதான் வாழ்க்கையா, ஒரு மாதிரி அது ஸ்டீரியோ டைப்பாக போகுது. ஒரு பொண்ணு வந்து இப்போ இப்போ பொண்ணை பிற பிறக்குது, அதுக்கப்புறம் அதை வளர்க்குறாங்க, அதுக்கப்புறம் அது வயசுக்கு வருது, அதுக்கப்புறம் வந்து அது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, மறுபடியும் அது குழந்தை பிறக்குது. அது மாதிரி வந்து ஒரு ரொம்ப சைக்கிளாக இருக்கே, பெண்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இல்லையா, பெண்கள் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக நிறையா வந்து அவங்களும் வந்து சாதிக்கணும் அந்த நாட்டில் அப்படிங்கிறப்போ இந்த படத்துடைய கதையில் ஒரு என்ன பாயிண்ட் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டே போயிட்டாங்க, ஃபஸ்ட்டு ஷார்ட்லேயே போயிட்டாங்க. அது என்னென்னா அந்த டெஸ்ட் டியூப் பேபிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டெஸ்ட் டியூப் பேபிஸ் அப்படின்னோடனே சரி என்னடா அது டெஸ்ட் டியூப் பேபி கதையாக இருக்கு அப்படின்னு பார்த்தா கட் பண்ணால் இப்போ எங்கே ஜெயம் ரவி வருவார் டெஸ்ட் டியூப் பேபின்னு காமிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நித்யா மேனனுக்கும் இன்னொருத்தருக்கும் லவ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இது காமிச்சாங்க. பார்த்தா அவர் ஹீரோ இல்லை, யாரோ ஒரு புதுசாக இருக்கார், நல்லா பார்க்குறதுக்கு இந்த அமெரிக்க மாப்பிள்ளைகள்னு வாங்கலாம் அந்த மாதிரி இருந்தார். அந்த மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு அவர் பேர் தெரில. ஆனால் அவர் வந்து பார்த்தோன்னே அவர் வந்து இந்த மாதிரி நம்ம அமெரிக்கா போகிறது நம்ம நிச்சயதார்த்தம் நல்லா பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் ஏதோ ஒரு அவர் செஞ்ச ஒரு தப்பு வந்து மன்னிக்க முடியாத தவறு செஞ்சதுனால இந்த பொண்ணுக்கு வந்து நித்யா மேனனுக்கு தெரிய வந்து ஏற்கனவே அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படியாவது ஐயோ தெரியாமல் போய் இவனை போய் நம்ம கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ குழந்தை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு உடனே ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. குழந்தை வேணும்னா நம்ம எதுக்கு கல்யாணம் பண்ணணும், எதுக்கு ஆம்பளைங்க, ஆம்பளைங்களே தேவையில்லையே, இப்போ தான் டெக்னாலஜி வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ் அப்படிங்கிறப்ப ஃபெர்டிலிட்டி கிளினிக் போவாங்க. போனோன்னா வந்து எனக்கு வந்து செயற்கை முறைப்படி வந்து ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறப்போ அதை வந்து ஒரு டாக்டர் வந்து சரி ஓகே அப்படின்னப்போ அந்த ஒருத்தன் தப்பு செஞ்சான் இல்லையா, கல்யாணத்தை ரத்து செஞ்சுட்டு விவாகரத்தெல்லாம் பண்ணாங்க இல்லையா, அவங்களே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு இல்லை இல்லை எனக்கு இந்த மாதிரி வந்து குழந்தை என்கிட்ட இருக்கும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு. அண்ட் அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ப்ரெக்னென்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்தது. பட் அப்பா கேரக்டரில் வந்து Mano சார் நடிச்சிருந்தார். அப்புறம் வந்து நம்ம Lakshmy Ramakrishnan அவங்க வந்து அம்மா பண்ணியிருந்தாங்க. நித்யா மேனனுக்கு அம்மா அப்பா இவங்க தான். அவங்களுக்கு வந்து என்னடா அது ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கல, குழந்தை பெற்றிருக்காங்கிறா, குழந்தை பெற்று அவங்க அம்மா டென்ஷன் ஆனவங்க வீட்டை விட்டு வெளில அனுப்பிடுவாங்க. வழக்கம் போல் ஒரு ட்ராமா. அதாவது எப்படியாவது வீட்டில் வந்து தெரியாமல் போய் கல்யாணம் பண்ணாலும் வீட்டை விட்டு வெளில அனுப்பிடுவாங்க, தெரியாமல் குழந்தை பெற்றுக்கிட்டாலும் என்னடா சொல்லவே இல்லையன்னுவாங்க, கல்யாணமே பண்ணிக்கலாம் நீ குழந்தை பெற்றுக்கிட்டு டெஸ்ட் பண்ணி எனக்கு தெரியாது தெரியாது ஏன் இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தடவை வெளில அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட் எப்படா ஜெயம் ரவி காமிப்பாங்கன்னு பார்த்து ஜெயம் ரவி காமிச்சாங்க. அவரு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, ஒரு மாடலிங் பண்ணுற பொண்ணு. ஆனால் அந்த மாடலிங் பண்ணுற பொண்ணு மாடலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு வந்து அப்படியே ரிவர்ஸ். அதாவது இங்கே எப்படின்னா Nithya Menen பார்க்குறதுக்கு ஹோம்லியாக இருக்காங்க, ஆனால் எனக்கு வந்து லேட்டஸ்ட் இது நான் வந்து வேண்டாம், எனக்கு குழந்தைங்க மட்டும் இருந்தால் போகிறோம், எனக்கு வந்து ஹஸ்பண்ட்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி வேற ஒரு டெக்னாலஜி லெவலில் வந்து அவங்க அந்த டெஸ்ட் பேபிஸ் போகிறாங்க. இந்த பக்கம் வந்து ஜெயம் ரவியை பார்த்தா ஜெயம் ரவி வந்து லவ் பண்ணுற பொண்ணு மாடர்னான ஒரு பொண்ணு, ஆனால் அந்த மாடலிங் பண்ணுற பொண்ணே, ஆனால் அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு வந்து உன் கூட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லும்போது ஜெயம் ரவிக்கு கல்யாணங்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லை, குழந்தைங்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு மாதிரி எனக்கு அதெல்லாம் ரொம்ப கமிட்மெண்ட்டு, இப்படியெல்லாம் அவர் வந்து யோசிக்கிற ஒரு கேரக்டராக ஜெயம் ரவி. அண்ட் இந்த ஜெயம் ரவிக்கு அதே மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுவார். Nithya Menen இந்த பக்கம் அவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாமே பேரலாக அப்படியே காமிச்சிட்டே வருவாங்க. அண்ட் இந்த படம் வந்து ஜெயம் ரவியை காமிக்கும் போது ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு டிசாஸ்டர். அங்கே பக்கம் அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஃபேமிலியோடு சேர்ந்து எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த பையன் பண்ண ஒரு தப்பை மன்னிக்க முடியாது. அதனால் அவங்க போய் விவாகரத்து வாங்கிடுவாங்க, ஆம்பளைங்களே வெறுத்துருவாங்க. இந்த பக்கம் இவர் என்ன பண்ணார், என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் வச்சிருக்கும் போது Lal ஜோஸ் ஒரு கேரக்டர் தான் அவங்க அப்பா, ஜெயம் ரவி அவங்க அப்பா. ஸோ என்கேஜ்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்கேஜ்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே கல்யாணம்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சிப்போம். அந்த பொண்ணு வராமல் போயிடும். அந்த பொண்ணு வராமல் போனோன்னே இதெல்லாம் பெங்களூரில் நடக்குது. ஸோ பெங்களூரில் நடக்கும்போது அந்த பொண்ணு வராமல் போயிடும். ஏன்டா அந்த பொண்ணு வரல அப்படின்னு பார்த்தா அது அப்படியே ஒரு மாதிரி அப்ரப்டாக, அதாவது நிச்சயதார்த்தனைக்கு வரல, அவ்வளோதான். ஜெயம் ரவி ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவார், வாழ்க்கையே போச்சு, கேவலமாக இருக்குது, நான் இவளுக்காக நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி சரி ஓகே கல்யாணம்லாம் பண்ணலாம்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தால் இப்போ அது மாதிரி பண்ணிட்டா அது அவருக்கு அப்செட் ஆகிடும். ஸோ இப்படி அப்செட் ஆனோன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பக்கம் ட்ராவல், ஒரு பக்கம் ட்ராவல்.
சரி, என்னடா இப்போ இவங்களுக்கு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவர் வந்து இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இவங்க வந்து ஜெயம் ரவி வந்து ஒரு பிரேக்கப்பில் இருக்கார். சரி, ரெண்டு பேரும் எங்கேயோ சேர போகிறாங்க, என்னவோ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் என்னென்னா, ஜெயம் ரவி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வினய், அவர் வந்து ஒரு கே கேரக்டர் பண்ணியிருந்தார். இவர் வந்து Yogi Babu ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த ஸ்பெர்ம் டொனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வினய் கேட்க, வினய் வந்து ஒரு கேயாக இருந்து நான் ஒரு குழந்தையோட குழந்தைக்கு நான் வளர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஸோ வினய் கேட்க, வினய் வந்து ஒரு இவரை என்ன சொல்கிறது, ஸ்பெர்ம் டோனர் ஹாஸ்பிட்டல் போகும்போது ஜெயம் ரவி யோகி பாபுவும் இது பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீயும் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா ஜெயம் ரவியும் சரின்னுவார். ஆனால் ஜெயம் ரவியோட ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னா குழந்தையே வேணான்னு சொல்கிற ஒரு கேரக்டர். ஃப்ரெண்டு சொல்கிறான் அப்படின்னால சரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது, டோனாஸ் அப்படின்னு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஹாஸ்பிட்டலில் சம் மிஸ்மேட்ச் ஆகிடும். அதை எடுத்து அவங்க வந்து இந்த ஐவி பண்ணுறதுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க ஜெயம் ரவியோட இதை. ஸோ அதனால் ஸ்பெர்ம் இதை. ஸோ அப்போது என்னென்னா இந்த கதையில் எப்படி கொண்டு வராங்கன்னா, அந்த குஷி படத்தில் சொன்ன மாதிரி தென்காசியில் பிறந்த ஒரு பொண்ணும் சென்னை இதில் சென்னை ம கல்கட்டாவில் பிறந்த ஒரு பையனும் சேர போகிறாங்க எப்படின்னா அப்படின்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் துணி கடையில் மீட் பண்ண மாதிரி இருக்கிற மாதிரி இந்த கதையில் என்ன பண்ணாங்கன்னா கரெக்டாக அவங்க வந்து ஐவிஎஃப் பண்ணும்போது இவரோட இதுதான் பண்ணாங்க அப்படின்னா, ஆனால் அவங்க டாக்டர்ஸ் வந்து யாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அது வந்து சீக்ரெட், நாங்கள் யாரோடதெல்லாம் சொல்ல மாட்டோம், பட் உங்களுக்கு குழந்தை அவ்வளோதான், அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கதை கொண்டு போகணும் கொண்டு போனது நல்லா இருந்தது. இந்த படத்தில் எனக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா, சரி இந்த படத்தை டைரக்ட் பண்ணது வந்து Kiruthiga Udhayanidhi, நமது டெபுட்டி சிஎம் உடைய ஒய்ஃப். அவங்க வந்து ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணியிருந்தாங்க. சரி, ஸ்டைலிஷாக பண்ணால் ஒரு மேக்கிங்கில் எமோஷன்ஸ் ட்ராவல் பண்ணாமல் போயிடும் சமயத்தில். பட் இந்த படம் எமோஷ்னலாக சூப்பராக இருந்தது. பார்த்தா ஜெயம் ரவி நல்லா நடிச்சிருந்தார், Yogi Babu நல்லா நடிச்சிருந்தார், Nithya Menen நல்லா நடிச்சிருந்தாங்க, Lal ஜோஸ் நல்லா நடிச்சிருந்தாங்க, இவங்க Lakshmy Ramakrishnan, Mano சார், அதுக்கப்புறம் வினய். ஸோ இந்த இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே இல்லை, யாருமே இதில் வந்து ஒரு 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 இல்லை சார் அவங்க சுமாராக தான் நடிக்கிறாங்க, இல்லை சார் தப்பாக நடிச்சிருந்தாங்க, இல்லை ஓவர் ஆக்ட் பண்ணிட்டாங்க, எதுவுமே இல்லை. எவ்ரி சீன் எவ்ரி சீன் வந்து அவ்வளோ அழகாக கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் தான். ஓகே, இந்த படத்தில் வந்து Kiruthiga Udhayanidhi வந்து இதுக்கு முன்னாடி வந்து I think வணக்கம் சென்னை எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் காளி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் பேப்பர் ராக்கெட்னு ஒரு வெப் சீரிஸ் எடுத்திருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த படம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அந்த படங்கள் கூட விட இந்த படம் வந்து ரொம்ப வேற ஒரு லெவல் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்தோட ரிச்னஸ், சி இப்போ அவங்க வந்து இப்போ ரெட் ஜெயண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, படம் அப்படி தாங்க, அவங்க சொந்த படம் பயங்கரமாக இருக்கும், பயங்கர ரிச்சாக இருக்கும், அதெல்லாம் கூட ஒத்துக்கிறேன். ஆனால் அதை கிளாசிக்காக எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, வெறும் ரிச்னஸ் மட்டும் காமிக்க முடியாது. ஸோ அதுக்கு காரணம் வந்து இந்த படத்துடைய கேமராமேன் அமேசிங் கேமராமேன் கேமிக் you ஏரி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஒரு மாதிரி எனக்கு வந்து அப்படியே ஹாலிவுட் படம் ஹாலிவுட் படம் அந்த மாதிரி இருந்தது கேமரா, அவ்வளோ நல்லா இருந்தது கேமரா. எடிட்டர் வந்து இந்த படத்தில் வந்து லாரன்ஸ் கிஷோர் அவங்க தான் எடிட் பண்ணியிருந்தாங்க. A R Rahman music. Rahman sir வந்து எத்தனையோ படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு டைட்டில் பார்க்கல. ஆக்சுவலாக உண்மை அதுதான், டைட்டில் நான் பார்க்கல, யாரோ மியூசிக் அவ்வளோதான். நான் அப்படி தான் பிளாங்காக பார்த்தேன், அப்படின்னு டக்குன்னு பார்க்காம விட்டேன். அப்படியே கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஓட்டி டைட்டில் ஓட்டிட்டு பார்த்தலான்னு சரியாக கவனிக்கல. பட் முடிஞ்சதுக்கப்புறம் யார் மியூசிக் அப்படின்னு பார்த்தா ஏஆர் ரஹ்மான் சார். சூப்பராக இருந்தது. அது ஒரு வேறு ஒரு ஜானர் ஆக்சுவலாக. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஃபிலிம் மேக்கிங்கில் மியூசிக்கில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வேற ஒரு பரிமாணம் இருக்குது. அந்த பரிமாணத்துக்கே நம்ம அவங்கள கூட்டு போக மாட்டேங்கிறோமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நமக்குள்ள ஒரு கில்ட் கில்ட்டி ஃபீலிங்கே வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து இந்த படத்துடைய மேக்கிங் வந்து அமேசிங் மேக்கிங். இந்த படத்துடைய கதை, அந்த ஜெயம் ரவி அண்ட் நித்யா மேனனுக்கும் லைஃப் அமையிறது எப்படி, ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப வெக்ஸ் ஆகி போகணும், ஒருத்தர் வந்து அந்த ரன்அவே பிரைட் அப்படின்னுவாங்க, கல்யாணம் அந்த என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு பொண்ணு ஓடி பொண்ணு ஓடி போயிடும் வரல அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்திக்கிறாங்க, எப்படி வந்து இந்த லவ் வருது, இவங்களுக்குள்ளே இருக்க அந்த லவ் எப்படி வருது, what is attraction. And பயாலஜிக்கலாக வந்து ஜெயம் ரவி தான் வந்து நித்யா மேனனுடைய குழந்தைக்கு அப்பா, ஏன்னா அவருடைய ஸ்பெர்ம் தான் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் the beauty of the screenplay என்னன்னா, அந்த இப்போ நம்ம தமிழ் சினிமாலாம் தெரியுமா கடைசியில் இவர் தான் உங்கள் அப்பா அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி இந்த கிளீஷே பாயிண்ட் ஆஃப் சீனே கிடையாது படத்தில். ஸோ இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் அவ்வளோ தெளிவாக. ஸோ கடைசியாக வந்து அவங்க ஒரு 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 பர்டிகுலர் சீனில் இல்லை, ரெண்டு பேரும் மாறி மாறி சாரி thanks sorry அப்படின்னா அவர் உடனே அந்த பக்கம் thanks அப்படின்னா. இந்த சீனை நான் பார்க்கும்போது யோசித்தேன், சி சில இடத்துக்கு வந்து சினிமாவில் டயலாகே தேவையில்லை, நம்ம ஒரு எமோஷனலாக ட்ராவல் பண்ணலாம். இந்த மாதிரியான படங்கள் வந்து நிறைய வரணும்னு நான் விரும்புகிறேன். இந்த மாதிரியான ஜானர்ஸ். சி நான் இது வந்து கிருத்திகா அவங்க பண்ணியிருக்காங்கங்கிறதுனால சொல்ல, சி ஜென்ரலாகவே வந்து இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஒரு கே சில்ட்ரன் வளர்க்குறது, ஒரு single parent child, test tube baby, ஒருத்தர் வந்து குழந்தைங்களே பிடிக்காது, அவன் வந்து ஒரு குழந்தையோடு இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஓகே லவ் பண்ணான், ஆனால் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. கிளைமேக்ஸில் அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்கணுமா என்ன அப்படின்னு இப்படி கேட்டோன்னே அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த நித்யா மேனனுடைய அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, அது வந்து சம்திங் லைக் ஏதோ நாம் அந்த இடத்துல உட்காந்து நம்ம பக்கத்தில் அவங்க உட்காந்து இந்த எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணிட்டு யாரோ ஒரு பொண்ணுகிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோங்கிற ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஃபீல் வரும். ஆனால் அவங்க she has a very powerful eyes. So Nithya மேனனுடைய பார்வை அப்படி பார்க்குறப்பவே நமக்கு வந்து ஐயையோ தப்பு பண்ணிட்டடா அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி ஃபீல் பண்ணுற சீன் நம்ம ஃபீல் பண்ணிவிடுவோம். ஸோ நல்ல நல்ல படம், நல்ல படம். Kadhalikka Neramillai வந்து ஒரு it's a very nice and neatly made film. So இந்த படத்துடைய மேக்கிங்கும் இந்த படத்துடைய எமோஷன் சீன்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப ஒவ்வொரு சீனும் வந்து அந்த குட்டி பையன் ஒருத்தன் நடிச்சிருக்கான். அந்த குட்டி பையன் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்கான். அவன் வந்து அவங்க அப்பாவை தேடி போகிறது பை டிஃபால்ட். அதாவதுன்னா அது பியூட்டி ஆஃப் the screen play என்னன்னா, ஒரு ஷார்ட்டில் வந்து ஜெயம் ரவி கோட்டை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவான், அந்த பையனை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவான். Nithya Menen பார்த்துட்டு இருப்பான், ஏய் அவனோட பையன்தான், அவன் தான் அப்பா ஒரிஜினல் அப்படின்னு ஆடியன்ஸ் கதற மாதிரி இருந்தது. ஸோ இதை கண்டிப்பாக அவங்க வந்து இதெல்லாம் ஃபீல் பண்ணி தான் அவங்க டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் சரியாக போகல, ஒரு மிக்சர் ரிவ்யூஸ் வந்தது. வழக்கம் போல் நம்ம தலைவரோட ரிவ்யூ ஒன்று, ப்ளூ சட்டை அவரோட ரிவ்யூ ஒன்று பார்த்தேன். அவர் பயந்து பயந்து பேசி வச்சிருக்காரு. அவர் உள்ளுக்குள்ளே பயந்து நல்லா தெரிஞ்சது அந்த ரிவ்யூவில். அதாவது என்னென்னா இது நல்லா இருக்குது, இது வந்து வித்தியாசமாக எடுத்திருக்காங்க, சும்மா திருப்பி திருப்பி அதே எடுத்திருக்காரு. அதாவது என்னென்னா அங்கே ஏதாவது செஞ்சிருவாங்களோ, பிரச்சனை வந்துருமோன்னு ஒன்று இருக்குது. பாருங்கள், இதுதான் ப்ராப்ளம். இப்போ வந்து ஒரிஜினலான ஒரு கமெண்ட்டை சொல்லணும் அப்படின்னா சொல்லிடணும். இப்போ இந்த படம் வந்து நல்ல படம், நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, நல்ல மேக்கிங் இருக்குது, இந்த மாதிரியான ஜானர்ஸ் படம் பார்க்கணும். ஒரு படம் பார்க்கறது ரொம்ப கிளாஸாக இருந்தது, ஸ்டாண்டர்ட், படத்துடைய ஸ்டாண்டர்ட் வேறு லெவலில் இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ வெறும் சில சமயத்தில் வந்து மேக்கிங் மட்டும் நல்லாயிருக்கும், கதை நல்லா இருக்காது, நமக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகுது. பட் இந்த படம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகும். அவங்க ரெண்டு பேரோட லவ் பார்க்கும்போது அவ்வளோ எமோஷனலாக கனெக்ட் ஆகும். ஸோ அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க, அதை ஓப்பனாக சொல்ல முடியுது. நல்லா இல்லை, இது நல்லா இல்லைங்க, இந்த இடத்துல இந்த சீன் நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னா சொல்லலாம், தப்பு இல்லை. அது எப்போ நீங்கள் சொல்ல முடியும்னா நீங்கள் ஜென்யூனாக சொல்லும் போது தான் சொல்லலாம். நீங்கள் எப்போ பாரு எதையாவது ஒரு விஷயத்தை வந்து நெகட்டிவாக சொல்லிட்டு இருந்தா அப்புறம் இந்த விஷயத்தை சொல்லும் போதும் பாசிட்டிவாக சொல்லணும், பயந்து பயந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் பாவம் கமெண்ட் அப்போ போட்டிருக்கிறாங்க, இது நீயே கிடையாதே, நீ பேச மாட்டியே. அதில் ஒரு கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தார், அந்த கமெண்ட் தான் செம்மையாக இருந்தது. ஏ இல்லை, என் ஆடு திருடு போல, என் ஆடே இங்கே இல்லை, நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய டைலாக் வரும், வடிவேல் டைலாக். அந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் போட்டு பயங்கரமாக இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன். சரி, மிஸ் பண்ணோன்னா அந்த படத்தை பார்த்துட்டு சரி உங்கள்கிட்ட சொல்லுவான்னு. இப்போது நான் கதையை ஃபுல்லாக சொல்ல, ஒரு அவுட்லைன் கதை தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. பட் அந்த சஸ்பென்ஸ் கிடையாது, நிறைய பேர் ஓடிடியில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இந்த படத்தை சும்மா Kadhalikka Neramillai அப்படிங்கிற படத்தை ஜஸ்ட்டு ஒரு தடவை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்ல படம். அண்டு ஜெயம் ரவி மாதிரி ஒரு ஆர்டிஸ்டெல்லாம் சி அதான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ரெண்டு படங்களை பற்றி பேசுகிறது உண்மையிலேயே நல்லா இல்லை படம், ஓகே, நல்லா இருக்க படத்தை பற்றி பேசியிருந்தா அவருக்கு ஒரு அடுத்து இன்னொரு படம், ஒரு லைஃப் ஏதாவது ஒன்று இருக்கும். அவர் டக்குன்னு பார்த்தா நடுவில் படமே பண்ணாமல் போயிட்டார். இப்போ தான் மறுபடியும் Ravi Mohan ஸ்டுடியோஸ் ஆரம்பிச்சிருக்காரு. So very soon we are expecting. So அந்த ப்ரோ கோட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து we are expecting. S J Suryah அவர்களும் ஜெயம் ரவியும் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கதை, let see எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பட் நல்ல actor, very good actor, very charming personality. அவரெல்லாம் நிறைய படங்கள் பண்ணணும், அதுக்காக தான் சொன்னேன். ஸோ டைம் இருந்தால் அந்த படத்தை பாருங்கள். Kadhalikka Neramillai. ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.